ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மொட்டை சேனல் சார்பாக மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். கொஞ்ச நாளாக வரல. சரி, ஓகே, எப்படியும் பார்த்தாலும் நம்ம ஹாட்னஸ் எடுப்போம். அது நம்ம நண்பர் உங்களுக்கு விளக்கம் சொல்லுவார். அதனால தான் கரெக்டாக இந்த டைமுக்கு வந்துட்டேன். ஓகேவா? இன்னைக்கு டாப்பிக்கு நண்பா.
அந்த சப்ஸ்கிரைப்லாம் சொல்லிட்டோம்பா, கம்மியாக இருக்குது.
வணக்கம் மக்களே. நான் ரொம்ப நாளாக உங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்காக எங்களோட ஓட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்காக உங்களுக்கு வேண்டிய விஷயத்தை தேடி தேடி எடுத்து வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். அதனால் உங்களோட ஆதரவு இன்னும் கொஞ்சம் கொடுங்க. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி பரட்டா, இனி நான் எனக்கு நல்ல ஒரு டாபிக் கிடைச்சி அதுக்கோசரம் வந்திருக்கேன் நான். இப்போது ஒன்றும் இல்லை, இந்த இவர் அ ராசா இருக்கார்ல, ஆமாம், அதாவது இப்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கார்ல, அது வந்து சொல்லுவாங்க வள்ளல் 7 வள்ளலுக்கு அப்புறம் ஒரு 8வது வள்ளல் கொடுத்து கொடுத்து சிவந்துக்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
அப்படியா? அப்படின்னா டாபிக்ப்பா? ஓ, அவரா? ரொம்ப 2G வரையும் போனவர் அவர் தான்.
ஆனால் இவர் அவரை பற்றி அவதூறு பரப்பத்துக்கு என்ன காரணம், அது ஏன் இன்னைக்கு அப்படி போயிட்டு இருக்கு?
ஃப்ளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருக்கு அந்த டாபிக்.
ம்
என்னன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி திமுகவோட தலைவர் கருணாநிதியே வந்து இந்த மாதிரி விமர்சனம், கடுமையான சொல்லலாம் விமர்சனம் பண்ண மாட்டார்.
ஆமாம்,
ஏன்னா இது வரலாறு, இவர் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களே சொன்ன வரலாறு என்னன்னா வந்து கருணாநிதி அவர்களோட கோபாலபுரம் வீடு வந்து கடல்ல மூழ்கி ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் மற்றும் புரட்சி தலைவர் ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு ஒரு படம் நடிச்சு கொடுக்குறாங்க, சம்பளம் வாங்காம.
ம் ம் அவர்
அந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார். இவங்க நடிச்சாலே வந்து படம் வந்து மெகா ஹிட்.
பிளாக் பஸ்டர்.
ஆமா, எங்கள் தங்கம் அந்த படம் பேரு. அது வந்து ஒரு ரூபாய் சம்பளம் வாங்காம அவர் கருணாநிதிக்காக ஃப்ரீயா வந்து நடிச்சு கொடுத்து அதுக்கப்புறமா தான் அவர் வந்து அந்த கஷ்டத்தை மீண்டு வர்றாரு.
ம்
இது அவருக்கும் தெரியும், திமுக காரங்களுக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கும் தெரியும்.
ம்
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு முரசொலி மாறன் ஆகட்டும், இல்லை துரைமுருகன் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து காலேஜ் ஃபீஸை கூட இது கட்டி படிக்க வச்சு யாருன்னா ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.
ம்
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட சமீபத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கார்ல, திரு ஸ்டாலின் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து எனக்கு பெரியப்பா மாதிரின்னு சொல்லி தான் பேசியிருப்பார்.
ஆமாம்,
அதாவது அவரும் வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான் அப்படிதான் சொல்லி பேசியிருப்பானே தவிர அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் கடும் சொல்லலாம் விமர்சனம் பண்ண மாட்டார்.
ம் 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 மனதார உறவு. ம் ஓகே ஓகே.
இது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படின்னா பொதுமக்களையும் அவரை வந்து ஒரு புகழ்ந்து இது பண்றாங்க அப்படின்னா, இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து சினிமா நடிச்சு அந்த காலத்துல நம்பர் 1 ஸ்டார், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ம் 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 ஆமாம்,
சினிமாவில் மட்டும் இல்லாமல் சினிமா விட்டுட்டு சிஎம்மா வந்ததுலேருந்து கண்டினியூவாக அவர் சாகிற வரைக்கும் அவர் தான் சிஎம். ஸோ அரசியலும் ஸ்டாராக வந்துட்டு போயிட்டாரு. அவர் மட்டும் இல்லாமல் இறக்கும் போது என்ன பண்றாருன்னா, அவர் இருந்து வாழ்ந்த சொந்த வீடு ராமாபுரம் தோட்டத்தை வந்து அந்த காது கேட்காத வாய்ப்பச டெஃபண்டம் இருப்பாங்கல்ல, அந்த பள்ளிக்காக வந்து இலவசமா, அதாவது அந்த பள்ளிக்காக தானமாக எழுதி கொடுத்துட்டு போயிடுறாரு.
பா
ஸோ அந்த மாதிரி அவர் சம்பாரிச்சு நான் அந்த மாதிரி இந்த மாதிரி டிவி சேனல் ஆரம்பித்தேன், சன் டிவி மாதிரி டிவி சேனல் ஆரம்பித்தேன், இல்லை இந்த மாதிரி ரெட் ஜெயிண்ட் ஆரம்பித்தேன், இல்லை ஏதாவது கம்பெனி இவங்களாம் வச்சுருக்காங்களா, அந்த மாதிரிலாம் வந்து அவர் எந்த சொத்துலாம் பெருசாலாம் சேர்த்து வச்செல்லாம் போல.
ம்
சரிங்களா?
ஸோ அந்த மாதிரியான வாழ்ந்துட்டு போன மனுஷன் அவர். அதனாலதான் வந்து தமிழ்நாட்டிலேயே மட்டும் இல்லை, அப்போ மத்திய அரசு வந்து பாரத ரத்னா விருது வந்து அவருக்கு கொடுத்து கௌரவப்படுத்துறாங்க. அவர் டாக்டருக்கு மட்டும் இல்லாமல் பாரத ரத்னா அந்த மாதிரி பல என்ன சொல்றது, பல விருதுகளுக்கு சொந்தக்காரர் அவர், பல பட்டப்பெயர்களுக்கு சொந்தக்காரர்.
ம்.
புரட்சி தலைவர்னுவாங்க, பொன்மன செம்மல்னுவாங்க, மக்கள் திலகம்னுவாங்க, நிறைய புனைப்பெயர்களை கொண்டவர் அவர்.
முழுக்க முழுக்க மக்களுக்காக வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
ஆமா ஆமா சரியா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் தொப்பி போட்டால் என்ன மாதிரியே ரசிகர் தொப்பி போடுறாங்க, நான் கண்ணாடி போட்டால் என்ன மாதிரியே ரசிகர் கண்ணாடி போடுறாங்க அப்படின்னும் போது நான் சிகரெட் பிடிக்கிற மாதிரி நடித்தாலோ இல்லை சாராயம் குடிக்கிற மாதிரி நடித்தாலோ அதே ரசிகர்கள் ஃபாலோ பண்ணுவாங்கிறதுக்காக சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஒரு சினிமாவிலையும் வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ இந்த மாதிரி சாராயம் குடிக்கிற மாதிரியோ காட்சிகளோ வச்சதில்லை.
ம்
ஸோ அந்த மாதிரி சொல்றது மாதிரியே வாழ்ந்துட்டு போனவர் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது திமுகவில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களை வந்து அவர் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. இவர் ஆ. ராசா வந்து பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் வந்து ஒரு மூன்றாம் தரம் மாதிரி ஒரு தரமே அப்படிதான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் முன்னாடி இவர் திரு எடப்பாடியார் அவர்களை பற்றியும் அப்படி ஒரு விமர்சனம் பண்ணாரு, தவறான ஒரு விமர்சனம் பேசுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி எப்பப்போ மைக் கிடைக்குதோ அப்பெல்லாம் பேசிடுவார். அவருக்கு என்ன பேசுறோம் அவருக்கே தெரியாது. அப்புறம் அவர் மன்னிப்பு கேட்பாரு. அந்த மாதிரி தரம் தான் வந்தவர். அது என்ன பண்ணிட்டாரு, இங்கே எங்கேயும் மைக் அடிச்சதுன்னு சொல்லிட்டு இவரை பற்றி சொல்றாரு, இவரை பற்றியெல்லாம் நான் பேச மாட்டேன், அவர் ஒரு மாதிரி அப்படி மாதிரி ஏதோ ஒரு டாப்பிக்கை பேசிடுறாரு. அது அது நம்ம பேசுறதுக்கு வாய் கூசுறது வச்சுக்குவோம். வாய் கூசுனா சொல்றதுக்கு இந்த மாதிரி ஒரு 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 நல்ல தலைவரை அந்த மாதிரி ஒரு சின்ன வார்த்தை கூட சொல்லக்கூடாதுன்னு நமக்கு தோணுது. ஆனால் இப்போ கூட பாருங்க, திரு கருணாநிதி தான் நம்ம பேசுவோம், திரு ஸ்டாலின் தான் பேசுவோம், திரு எடப்பாடி பேசுவோம், இந்த மாதிரி தான் பேசுமே தவிர தலைவர்களை அந்த மட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ அதனால அது வந்து ஆர்எஸ் எல்லாம் வந்து அவர் டாபிக்லேயே கிடையாது. அதனால அவர் வந்து இங்கே மாநில அரசியல்லே வந்து அவங்க தலைவரே அவரை யூஸ் பண்ணுறது கிடையாது. சும்மா அப்படியே இப்போ கத்தி கட்டு டெல்லி பக்கம் போ கத்தி கட்டு திகார் ஜெயிலில் 6 மாசமா என்னமோ இருந்தார்.
ம் ம்.
அந்த மாதிரி அவர் ஒரு மாதிரி டைப் அது விட்டுரு. அவர் வந்து அவரை பற்றி பேச அந்த டைம் தான் நமக்கு வேஸ்ட்டு. இந்த டைமுக்கு நம்ம ஏதாவது ஆகிற வேலையை போய் பார்க்கலாம், சரிங்களா? வேற ஏதாவது விட்டுருக்கா?
இல்லை இல்லை, அதுதான் கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு அரசியல் நாகரிகம் ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கிறப்போ நம்ம கருணாநிதி சார், கருணாநிதியாகவே இருக்கட்டும், அவங்க சொல்லும்போது அம்மையார்னு சொல்லி கூப்பிடுவார். இப்போ அம்மையார் இருக்கட்டும், அவங்க தலைவர் கருணாநிதி அவர்கள்னு தான் சொல்லுவாங்க. தரம் தாழ்த்தி யாரும் பேச மாட்டாங்க.
திரு கருணாநிதி தான் பேசுவாங்க, திரு ஸ்டாலின் தான் பேசுவாங்க.
ஆ
அதுதான் அரசியல் நாகரிகம், சரிங்களா?
ம்.
இப்போ கூட ஒன்றும் இல்லை, ஒரு 4 வருஷம் முன்னாடி கோ பேக் மோடின்னு கருப்பு பலூன் விட்டாரு யாரு, நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு மோடி வந்த உடனே வெள்ளை கலர் கொடை பிடிச்சின்னு போய் வாங்கன்னு கூப்பிடுறாரு. இதுதான் அரசியல் நாகரிகம், புரியுதுங்களா?
ஆமாம்,
ஆனா அந்த நாகரிகம் ஒரு ஆராசாக்கு தெரியல, என்ன பண்றது? கற்றுக் கொடுப்பாரு அவங்க ஸ்டாலின், திரு ஸ்டாலின் அவர்களே அவங்க தலைவரை கூப்பிட்டு, எப்பா வாப்பா இது மாதிரிலாம் பேசக்கூடாது, அவர் வந்து எங்களுக்கே சோறு போட்டு நாங்கள் இன்னைக்கு இருக்க வீட்டை காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு கற்றுக் கொடுப்பாரு. என்னங்க கரெக்டா?
கற்றுக் கொடுக்கணும், கொடுப்பார் நம்புவோம்.
வேற டவுட் இருக்கா?
என் கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு. மக்கள் உங்களுக்கும் அதை தெரிஞ்சிருக்க நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.